மக்கள் வணக்கம். அருளை பெறுவதற்கு வழிகாட்டும் வகையினில் அமைந்த இந்த ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆசைப்படப்பட ஆய்வரும் துன்பங்கள் ஆசை விடவிட ஆனந்தமாமே என்பது திருமூலரின் திருவாக்கு. ஆசையை விடுவதே ஆனந்தம் என்று அனைத்து சமயங்களும் சொல்கின்றன. ஆலயம் செல்வதும் அதற்காகத்தான். இதை உணர்ந்து கொண்ட நிலையில் இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். உலக வரைபடத்தில் இந்திய துணைக்கண்டமே புண்ணிய பூமியாக சிறப்பிக்கப்படுகிறது. அதிலும் தென்னகமே ஞான பூமியாக கருதப்படுகிறது. இங்கேதான் ஏராளமான கோவில்கள், ஏராளமான தெய்வ திருவிளையாடல்கள், ஏராளமான ஞான ஆசிரியர்கள். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு. அவற்றை பார்க்கும் வகையில் இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் என்ன ஆலயம், என்ன சிறப்பு என்று பார்க்கலாமா?
நெல்லை அம்பாசமுத்திரம் பாதையில் 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சின்னஞ்சிறிய கிராமமே munnerpallam. கிபி 1120 முதல் 22 வரை ஜெயசிங்க நாட்டு கீழ்கள கூற்றம் எனும் பெயரால் ஸ்ரீ வல்லபன் குலோத்துங்க ஆட்சியின் கீழ் சிற்றரசராக இருந்தான். இதன் பின் 1344 விஜயநகர அச்சுதராயரின் ஆட்சியின் கீழ் விளங்கிய இவ்வூரில் ஆற்று நீர், ஊற்று நீர், வேற்று நீராலான சிவலிங்கங்கள் உருவானதால் இவ்வூர் munnerpallam என்று அழைக்கப்படுகிறது. தன் சொந்த வழிபாட்டுக்கென ஒரு சிவலிங்கத்தை சிற்பியிடம் செய்து தரச் சொன்னார் ஸ்ரீ வல்லப மகாராஜா. சிற்பியிடம் வந்த ஆண்டி அரசர்க்கென செய்யும் சிலையை தரும்படி கேட்க சிற்பி மறுத்துவிட்டான். மற்றொரு நாள் பொதிகை மலை சென்று திரும்பிய ஆண்டி சிற்பி செய்து கொண்டிருந்த மேலும் ஒரு சிலையை தரும்படி கேட்க அதற்கும் சிற்பி மறுத்துவிட்டான். கோபமுற்ற ஆண்டி கையில் உள்ள மூலிகை சாறை வீசி சாபமிட 2 சிவலிங்கங்களும் எரிந்து சாம்பலாயின. இச்செய்தி கேட்ட மன்னன் ஆண்டியை பிடித்து விசாரிக்க சிற்பியால் உருவாக்கப்பட்ட சிலைகள் தேரை விழுந்த கல்லில் உருவானதால் அவை பூஜைக்கு உரியதல்ல என்று கூறிய ஆண்டி ஊற்று நீர், ஆற்று நீர், வேற்று நீராகிய 3 நீர்நிலைகளை உருவாக்கி 3 லிங்கங்களை தோற்றுவித்து மறைந்தார். இப்படி சுயம்புவாகத் தோன்றிய லிங்கங்களில் ஒன்றே இத்திருக்கோயிலில் எழுந்தருளி அருள் பாலிக்கிறது.
சௌந்தரிய கைலாசம் என்ற பெயரில் விளங்கும் இக்கோயிலில் பரிபூர்ண கிருபேஸ்வரர் கிழக்கு நோக்கிய சந்நிதியிலும் தனிச்சன்னதியில் பேரழகுச் சிலையாக அம்பாள் பரிபூர்ண கிருபேஸ்வரியும் அருள் பாலித்து வருகிறார்கள். சிவசாபத்தால் பல்லி வடிவான சிற்பி அம்பாள் கோயிலில் காலிடுக்கில் ஒரு லிங்க ரூபம் கொண்டதாக தலைகீழாக இறங்கும் நிலையில் இருக்கின்றான். பல்லியாக மாறிய சிற்பியை திருமாலை வழிபடச் சொன்ன சிவபெருமானின் ஆலோசனைப்படி மரகதத்தில் திருமால் சிலை செய்து வழிபட்ட கோயில் இக்கோயில் அருகிலேயே இருக்கிறது. ஒரு சுற்று பிரகாரம் கொண்ட இத்திருக்கோயிலில் வெளிப்பிரகாரத்தில் தசாவதார காட்சிகள் சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. சிவ பரிவாரங்களாக விநாயகர், முருகன், வள்ளி தெய்வானை, நந்தி, தட்சிணாமூர்த்தி, சண்டீஸ்வரர், நடராஜர், பைரவர் எழுந்தருளி உள்ளனர். இத்திருக்கோயிலில் அமைக்கப்பட்டிருக்கும் நவக்கிரகச் சன்னதியில் நவக்கிரகங்கள் அனைத்தும் தம்பதி சமேதராக அமைந்துள்ளன. லட்சுமி நாராயண பெருமாள் கோயில் நாராயண தீர்த்தம், இங்கே அக்கினி தீர்த்தம், பித்ரு தீர்த்தம் என 3 தீர்த்தங்கள் உள்ளன. காஞ்சிபுரத்து இரட்டைப்பள்ளி வழிபாடு போலவே இக்கோயிலில் ஒற்றைப்பள்ளி வழிபாடு சிறப்பானது. இப்பல்லியை தொட்டு வணங்கினால் 4 வகை திருஷ்டிகளும் நீங்கி விடுவதாக கூறுகின்றனர். பில்லி சூன்யம், குஷ்டம், தீராத நோய் போன்றவை தீரவும், வீடுகளில் உள்ள கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கவும், வியாபார முன்னேற்றத்திற்காகவும் இக்கோயிலை பக்தர்கள் நாடுகின்றனர். குலதெய்வம் எதுவென தெரியாத குடும்பத்தினரும் அந்த குறைதீர பரிபூர்ண கிருபேஸ்வரரையும் பரிபூர்ண கிருபேஸ்வரியையும் வணங்கி பேறு பெற்றதாக இவ்வூர் மக்கள் கூறுகின்றனர்.
உன்னையே நீ அறிவாய் என்பது வெளிநாட்டிலிருந்து வந்த கொள்கை என்று தானே நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தன்னை அறிய தனக்கோர் கேடில்லை என்று திருமூலர் தெள்ளத் தெளிவாக கூறியிருக்கிறார். அதை எளிமையாக விளக்கும் வகையில் இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம்.
இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்கக்கூடியது திருநாவுக்கரசு சுவாமிகளுடைய பாடல். அதில் இறைவனுடைய இனிமைத்தன்மையை நமக்கு சொல்வதற்காக வந்த திருநாவுக்கரசர் சின்னஞ்சிறு வயதிலிருந்தே நமக்கு எதெல்லாம் இனிமை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோமோ, அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோமோ அதை சொல்லுகின்றார். கனியிலும் கட்டிப்பட்ட கரும்பினும் பனி மலர்குழல் பாவை நல்லாரினும் தனிமுடி கவித்து ஆளும் அரசினும் இனியன் தன்னை அடைந்தார்க்கு இடைமருது ஈசனே என்பது அவர் வாக்கு.
கனியினும், அதாவது பழம், அதாவது தயாராக இன்னைக்கு என்னவோ ஆங்கிலத்தில் அதை ஃபாஸ்ட் ஃபுட் என்கிறார்கள் அல்லவா, அப்படி இயற்கையே நமக்கு அளித்த ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் அது. பழம்னா அப்படியே எடுத்து சாப்பிடலாம் அல்லவா? அதனால சின்னஞ்சிறு குழந்தையிலேருந்து பழம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் முதல்ல பழத்தை சொன்னார். அந்த பழத்தை விட இனிமையானவன் இறைவன். அடுத்தது கட்டிப்பட்ட கரும்பிலும், கரும்பு இனிமையானது. கட்டிப்பட்ட கரும்பு என்றால் வெல்லம், கற்கண்டு முதலியவைகள் சொல்கின்றோம் அல்லவா, அவற்றை விட இனிமையானவன். அடுத்தது பனி மலர் குழல் பாவை நல்லாரினும். சாதாரணமாக சொல்லும் பொழுது எல்லா நூல்களுமே பெண்ணாசை பெண்ணாசை என்று சொல்லிக் கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட என்னென்ன இனிமைகளை பெண்களிடம் எதிர்பார்க்கின்றோமோ அவற்றை விட இனிமையானவன் இறைவன். இதில் ஒரு விசேஷம் இப்போ நாம் பார்க்க போகிறது, அதாவது இந்த பாடலில் முதல்ல சின்னஞ்சிறு குழந்தையிலிருந்து நமது பருவத்தை அவர் சொல்லிக் கொண்டு வருகின்றார். அதுதான் உண்மை. கனியினும் சின்னஞ்சிறு குழந்தையாக பொழுது அப்பா ஆப்பயம் ஆப்பயம் மடலையில் அந்த பழத்தை கேட்கின்றது. சின்னஞ்சிறு குழந்தையாக இருந்தது, பழத்தை கேட்டது. வளர்ந்தவுடன் பல்லு முளைத்து விட்டதல்லவா, அதன் காரணமாக எதையாவது கடிக்கணும். கரும்பு, வெல்லம், கல்கண்டு, இப்படி அடுத்த நிலைக்கு வளர்ந்தாகிவிட்டது. கட்டிப்பட்ட கரும்பினும். அதற்கு பிற்பாடு அடுத்த பருவம் வாலிப பருவம், திருமணம், மனைவி, அந்த இல்லற வாழ்க்கை, அதை சொல்லுகின்றார். பனி மலர் குழல் பாவை நல்லாரினும். அற்புதமான தமிழ் வாக்கு இவை. பனிமலர் குழல் பாவை நல்லாரினும் என்றால் அவ்வளவு குளுமையாக இருக்கக்கூடியவள். அது மட்டும் விசேஷம் இல்லை. பாவை நல்லாரினும் அந்த மனைவி நல்லவளாக அமைய வேண்டும், அவளை நல்லவளாக நாம் கையாள வேண்டும். அதனால்தான் பாவை நல்லாரினும் என்று போட்டார். இல்லாள் அகத்திருக்க இல்லாதது ஒன்று இல்லை என்று சொல்கின்றோம் அல்லவா? எந்த வீட்டிலும் பெண்கள் கண்ணீர் சிந்தக்கூடாது. கண்ணீர் சிந்தினால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாம் வெளியில் போய்விடும் என்பார்கள் முன்னோர்கள். அதன் காரணமாகத்தான் பனி மலர் குழல் பாவை நல்லாரினும் இல்லற வாழ்க்கை. அதுக்கு அடுத்தது, இது இவ்வளவு நேரம் நாம் பார்த்து கொண்டு வந்ததற்கு அவ்வளவுக்கும் காலம் உண்டு. குழந்தை பருவம், அதற்கு அடுத்த பருவம், அதற்கு அடுத்த பருவம், இதற்கு அப்புறமா முதுமை வந்து விட்டது. அந்த முதுமையில் மனிதன் இவ்வளவு நேரம் நாம் சொல்லிக் கொண்டு வந்தவைகளை அனுபவிக்க முடியாது. இவனுடைய சிந்தனையும் அறிவும் வேறு எதையோ தேடி பிடிக்க வேண்டும், எட்டி பிடிக்க வேண்டும் என்ற வெறியில் இருக்கும்.
எந்த ஒரு ஆசையை வேண்டுமானாலும் நாம் துறந்து விடலாம். ஆனால் இந்த பதவி ஆசை இருக்கிறதல்லவா, புகழ் ஆசை இருக்கிறதல்லவா, அதை யாராலும் துறக்க முடியாது. அதன் காரணமாகத்தான் மூன்றாவது வரியில் தனி முடி கவித்து ஆளும் அரசினும் என்று சொன்னார் அந்த உத்தமமான அடியாரான திருநாவுக்கரசர். தனிமுடி கவித்து ஆளும் அரசு என்றால் உலகத்திற்கே ஒரே சக்கரவர்த்தி. இந்தியாவிற்கு மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, ஜப்பான், எந்த நாடுகள் வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளுங்கள், அவ்வளவு தேசங்களுக்கும் அவன் ஒரே சக்கரவர்த்தியாக இருக்கின்றான். அப்படி இருந்தால் என்ன ஒரு சந்தோஷம், என்ன ஒரு புகழ், என்ன ஒரு பெருமை, என்ன ஒரு இனிமை. அந்த இனிமையை விட இனியவன் இறைவன், அவனை அடைய வேண்டும். இதைத்தான் கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் பனிமலர்குழல் பாவை நல்லாரினும் தனிமுடி கவித்து ஆளும் அரசினும் இனியன் தன்னை அடைந்தார்க்கு இடைமருது ஈசனே. இறைவனுடைய இனிமைத்தன்மையை சொல்ல வந்த திருநாவுக்கரசர் அந்த நமக்கு தெரிந்த என்னென்ன இனிமைகளோ அவைகளை சொல்லி, அதே நேரத்தில் நாம் புரிந்து கொள்வதற்காக குழந்தை பருவத்தினுடைய விசேஷத்தில் தொடங்கி கடைசியில் அரசாட்சி வரையில் பதவி புகழ் எல்லாவற்றிற்கும் ஆசைப்படுகின்றோமே, இவ்வளவையும் விட இனியவன் இறைவன் என்று சொல்லி அங்கே நமக்கு அறிமுகப்படுத்துகின்றார். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் அடைய வேண்டும். அடைந்தால் இனிமை என்பது நம் எல்லோருடைய இல்லங்களிலும் தவழும்.
அறிவு உள்ளதே உயிர், அறிவில்லை என்றால் உயிரற்றது என்று பொருள். அறிவுடையவர் எல்லாம் அறிவார், மேலாக அறிவுடையார் ஆவது அறிவார். இதனையே திருவள்ளுவரும் எதிலும் எப்போதும் அறிவு விழிப்புடன் இருக்க வேண்டும், ஆலயத்திற்குள் செல்கையிலும் அறிவு தெளிவாக இருக்க வேண்டும் என்கிறார். இனி இன்றைய நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. தேரினுடைய பாகங்கள் என்ன என்ன, அவைகள் எவற்றையெல்லாம் விளக்குகின்றன என்று பார்த்து வந்த நாம் இன்று பார்க்கப் போவது இறைவன் இருக்கக்கூடிய அந்த இடம். மேலே ஒரு கலசம், அதாவது கலசம் அங்கே கொடி கூட உண்டு. இவைகள் அந்த ஒரு தேரோட்டி, அதற்கு முன்னால் உள்ள 4 குதிரைகள் தேர்களில் உள்ளது. எவற்றை குறிக்கின்றன என்று பார்க்கப் போகின்றோம்.
கீழப்பற்ற, அதற்கு மேல் எண்கோணம், 2 சட்டங்கள், அதற்கும் மேலாக இப்பொழுது பார்க்க போகின்றோம். அந்த இறைவன் இருக்கக்கூடிய இடத்தில் நான்கு பக்கங்களிலும் பார்த்தால் பல பல தூண்களை நிறுத்தி வைத்திருப்பார்கள். மறுபடியும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, தேர் என்பது நம் விருப்பத்திற்கு ஏதோ அப்படியே அப்படின்னு பொழுதுபோக்குவதற்காக அல்ல. குறிகளும் அடையாளமும் கோவிலும் நெறிகளும் அடைய அவர் நின்றதோர் நேர்மையும் என்று அப்பர் சுவாமிகள் சொன்னார் அல்லவா? இவைகளெல்லாம் ஒரு உள்ளீடாக நமக்கு வழிகாண்பிப்பதற்காக வந்தவைகள். அந்த தேர், அந்த சுவாமி இருக்கக்கூடிய இடம், அந்த நான்கு பக்கங்களிலும் பார்த்தால் தூண்கள். அந்த தூண்கள் என்பவை வேறு எதுவும் அல்ல, நம் இதயத்தை சுற்றி இருக்கக்கூடிய, நம் உடம்பின் உள்ளே இருக்கக்கூடிய நாடி நரம்புகள் என்று சொல்கின்றோம் அல்லவா, அவைகள்தான் அவை. அப்ப இறைவன் இருக்கக்கூடிய அந்த இடம் என்பது இது எது? நமது உள்ளம். உள்ளம் பெருங்கோயில் உன் உடம்பு ஆலயம் என்று திருமூலர் சொன்னதாக பார்த்திருக்கின்றோமே. அப்படிப்பட்ட அந்த இறைவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம் இதயம். இதயம். இங்கே இதயத்தில் தூய்மை உள்ளவர்கள் கேட்கணுமா? இறைவன் தானே வந்து எழுந்தருளுவான். அதற்கு மேலாக போனால் இந்த யோக சாஸ்திரத்தில் சகசராரம் என்று சொல்வார்கள் இங்கே இருப்பதாக. அதைத்தான் அங்கே அந்த கலசம் குறிக்கின்றது. இதை அடைய, இதை கைப்பிடிக்க நாம் முயற்சி செய்கின்றோம் என்பதை குறிப்பதற்காகத்தான் கொடி பறந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது வாருங்கள், இந்த தேரை ஓட்டக்கூடியது யார்? அந்த 4 விதமான குதிரைகள் என்ன? குதிரை 4 தான், ஒரு 7 8 வைத்துக் கொள்ளக்கூடாதா? அந்த தேரோட்டி என்பது இறைவனுடைய மற்றொரு வடிவம். இதைத்தான் நமக்கு புரிவதற்காக பார்த்தசாரதி என்று சொன்னார்கள். அருணகிரிநாதருடைய முதல் திருப்புகழ முத்தை தரு பத்தை திருநகை, அந்த திருப்புகழில் அவர் முதலிலேயே சொல்லும் பொழுதே பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சிய தகு பொருள் பட்சத்தோடு ரட்சி தருவதும் ஒரு நாளே என்பார். பக்தருக்கு ரதத்தை கடவிய என்றால் செலுத்திய, ஏதோ ஒரு அர்ஜுனனுக்காக மட்டுமல்ல, எல்லோர் உள்ளங்களிலும் இங்கே உட்கார்ந்து கொண்டு அவன்தான் செலுத்தி கொண்டிருக்கின்றான் இந்த தேரை. அப்ப அந்த 4 குதிரைகள் என்ன? மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். நம்ம இஷ்டத்துக்கு, அவைகள் இஷ்டத்துக்கு அதுவும் கூடாது. இந்த கைப்பிடியை அவனிடம் கொடுத்து விட்டால் செயல்கள் நம்முடையது, பலாபலன்கள் பாதிக்குமா நம்மள? அதனால்தான் இந்த 4 விதமான குதிரைகளையும் அங்கே அந்த பார்த்தசாரதியிடம் ஒப்படைத்ததாக அங்கே குதிரை 4 குதிரைகளாக உருவகப்படுத்தி கொடுத்தார்கள்.
அப்படிப்பட்ட அந்த தேரினுடைய பாகங்களில் என்ன என்ன குறிக்கின்றன என்று பார்த்தோம். இறைவன் இருக்கக்கூடிய இடம் இது. நான்கு புறங்களிலும் ஏராளமான தூண்கள் இருக்கும். அந்த தூண்கள் நம் உள்ளே உள்ள நாடி நரம்புகள் என்று சொல்லி அவற்றையும் பார்த்தோம். கலசமும் கொடியும் எதற்காக என்று அவற்றையும் பார்த்தோம். அந்த நான்கு குதிரைகளும் மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் என்று பார்த்தோம். இப்படி தேரினுடைய அடிப்படை உண்மையான தத்துவத்தை எதை விளக்குவதற்காக வந்தது என்பதை நாம் புரிந்து கொண்டால் இன்னைக்கு எங்கேயாவது தேர் ஓட்டத்தில் சண்டை சச்சரவு வருமா, கலவரம் வருமா? ஆகவே இன்னொரு விசேஷம் இதில் இந்த தேரோட்டத்தை முன்னோர்கள் வைத்ததற்கு இன்னொரு முக்கியமான காரணம் உண்டு. கோவிலை சுற்றி நான்கு புறமும் இருக்கக்கூடிய வீதிகளில் தேர், பிரம்மாண்டமான தேர், சுலபமாக அது பாட்டில் சர்வ சாதாரணமாக தேர் திருவீதி உலா வரும். இப்படி வந்து கொண்டிருந்த காலம் வரையில் ஏதானும் ஒரு ஆத்திர அவசரம்னா பளிச்சுன்னு வெளியில் அப்படி போய் விட்டு வர முடிந்தது. ஆனால் இன்று அங்கங்கே ஆக்கிரமிப்புகளும் தெருக்களும் குறுகி போய்விட்டன, தேர் ஓட்டமும் நின்று போய்விட்டது. அது சொன்ன அடிப்படையான அந்த அன்பு தத்துவம் இருக்கின்றதல்லவா, அவைகளும் அடிபட்டு போய்விட்டன. ஆகவே தேரோட்டம் என்பது நமக்கு நல்ல வழிகாண்பிக்க வந்தவை. இதே தேரோட்டம் திருக்கோவில்களில் திருத்தலங்களில் மட்டும் அல்லாமல் நம் உள்ளத்திலும் தினந்தோறும் நடந்து நமக்கும் நல்ல வழி காட்டி நம் வாழ்க்கையையும் செவ்வைப்படுத்த வேண்டும் என்று வேண்டுவோமாக.